1 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம். 1 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் வாசிப்போம். 1 சாமுவேல். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா. இங்கே கர்த்தர் சாமுவேலோடு பேசுகிற ஒரு வார்த்தையை தான் நாம் இங்கே தியானிக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை முதல் முறையாக இஸ்ரவேல், சமஸ்த இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக, முதல் ராஜாவாக சவுலை சாமுவேல் அபிஷேகம் பண்ணினார். அபிஷேகம் பண்ணின பிறகு சவுல் ராஜா கொஞ்ச காலம், ஏறக்குறைய ஒரு 16 வருஷம் சரியானபடி, சாரி, ஒரு 10 வருஷம் சரியானபடி ராஜ்ய பாரத்தை அவர் நடத்தினார். 10-14 வருஷம் இருக்கும். ஆனால் கொஞ்ச காலம் சென்ற பின்பு சவுல் ராஜா தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் தன் இஷ்டப்படி ராஜ்ய பாரத்தை அவர் நடத்தினதினாலும் தேவனுக்கு விரோதமாய் சில காரியங்களை செய்ததினாலும் தேவன் சவுலை புறக்கணித்தார். இந்த சவுலை புறக்கணித்த உடனே சாமுவேலுக்கு ஒரு வேதனை. என்ன வேதனைன்னா, தேவன் தெரிந்து கொண்ட சவுல் ராஜாவை தேவனே புறக்கணிச்சிட்டாரு, இதுக்காக நாம இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சவுலை ராஜாவாக நாம் அபிஷேகம் பண்ணினோம், தேசம் என்ன ஆகிறது, ஜனங்க என்ன ஆகிறது, இதெல்லாம் யோசித்து யோசித்து 16 வருஷம் துக்கத்தோடு இருந்தாராம். வேதம் சொல்லுகிறது 35, அதாவது 15ஆம் அதிகாரத்தின் கடைசி வசனம் பார்த்தீங்கன்னா, சவுல் மரணம் அடையும், அதாவது 16வது அதிகாரத்துக்கு முன்னாடி வசனம் படிங்க. சவுல் மரணம் அடையும் நாள் மட்டும் சாமுவேல் அப்புறம் அவனை கண்டு பேசவில்லை. இஸ்ரவேலின் மேல் சவுலை ராஜாவாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டது நிமித்தம் சாமுவேல் சவுலுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான். இந்த துக்கத்தோடு இருந்த காலம் எவ்வளவு காலம்னா 16 வருஷம்.
16 வருஷம் துக்கத்தில் இருக்கிறான் ஒரு மனுஷன். கவனிங்க, 16 வருஷம். இத 16 வருஷத்துல ஒரு பலியும் இடல, பலி இல்லை. இத 16 வருஷத்துல ஒரு தீர்க்க தரிசனம் இல்லை. இந்த 16 வருஷத்துல தேசத்தின் ஆசீர்வாதத்திற்காக எந்த ஜபமும் ஏறெடுக்கப்படலை. சர்வாங்க தகன பலி, இந்த பலி, அந்த பலின்னு எத்தனையோ பலிகள் இருக்கிறது. 16 வருஷம் மௌன காலத்தை போல தேவனுடைய உள்ளமும் துக்கப்படுது, சாமுவேல் உள்ளமும் துக்கப்படுது. அங்கே துக்கத்தோடு இருந்தார். தேவன் இதை பார்த்துட்டு, ஆண்டவர் இதை பார்த்துட்டு சாமுவேல் கிட்ட பேசுறாரு. சாமுவேலை நோக்கி, நான் தள்ளின சவுலுக்காக நீ ஏன் துக்கப்படுற? Praise Lord. கவனிக்கிறீங்களா எல்லாரும்? நான் தள்ளின சவுலுக்காக 16 வருஷம் நீ ஏன்பா துக்கமா இருக்கிற? நீ உன் கொம்பை கொண்டு தைலத்தால் நிரப்பி கொண்டு வா, இதை நான் ஆசீர்வதிப்பேன். இன்னைக்கு சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில சில இழப்புகள், சில போராட்டங்கள், சில நேரத்தில் சில ஆளை ஆண்டவரே தூக்கிடுவாரு, சில நேரத்தில் சில உறவுகளை ஆண்டவரே அகற்றிடுவார். சில நேரங்களில் யாரை நம்ம விட்டு தூரப்படுத்தணுமோ அவர்களை கர்த்தர் தூரப்படுத்துவார். சில நேரங்களிலே தேவன் யாரை புறக்கணிக்கிறாரோ அவர்களை புறக்கணிப்பார். ஆனா நாம தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். அப்ப கூட சரியா கேட்கலப்பா, நீங்க கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணுங்க. Praise Lord, praise Lord, praise Lord. இந்த பிஏ சிஸ்டத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. வார வாரம் சொல்றேன், இன்னும் யாரும் சரியா ஜெபம் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஜெபம் பண்ணுங்க, அதை நாம மாற்றணும். சரி, கவனிங்க. 16 வருஷம் ஒரு விஷயத்துக்காக துக்கத்தோடு இருக்கிறார் இந்த சாமுவேல். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட இது போயிடுச்சு, அது போயிடுச்சு, இவர் பேசுறது இல்ல, அவர் பேசுறது இல்ல, ஆண்டவர் இதை பண்ணிட்டாரு, ஆண்டவர் அதை பண்ணிட்டாரு, நான் நல்லா தான் ஜெபம் பண்ணேன், நல்லா தான் ஆண்டவரோடு இருந்தேன், எனக்கு ஏன் இந்த காரியம், எனக்கு ஏன் இந்த நஷ்டம், என் வாழ்க்கையில ஏன் இந்த பிரச்சனை, சிலதை நினைச்சு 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 நமக்குள்ள ஒரு துக்கம், ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கும். தேவன் புறக்கணிச்சதை பத்தி நீ ஏன்பா கவலைப்படுற? உன் வாழ்க்கையை விட்டு தேவன் அப்புறப்படுத்தின காரியங்கள், அப்புறப்படுத்தின ஆசீர்வாதங்கள், அப்புறப்படுத்தின மனிதர்கள், அப்புறப்படுத்தின ஊழியர்கள், அப்புறப்படுத்தின உறவுகளை நினைச்சு இன்னைக்கும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தேவன் சொல்கிறார், நீ கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. நான் புறக்கணித்ததை குறித்து நீ கவலைப்படாத, உன்னை நான் பலப்படுத்துவேன். ஹல்லேலூயா. உன்னை நான் பலப்படுத்துவேன். உன் கொம்பை தைலத்தினால் நிரப்பி என்னிடத்தில் கொண்டு வா. தேவன் இன்றைக்கு சொல்றாரு. சில நேரத்தில் நாம நினைப்போம், இது எனக்கு நடந்துருச்சு, அது நடந்துருச்சேன்னு.
நல்லா ஜெபம் பண்றீங்க அப்படின்னா, நீங்க நல்லா பைபிள் படிக்கிறீங்க, ரெகுலரா சர்ச்சுக்கு போறீங்கன்னா, உங்க வாழ்க்கையில நடக்கிற இழப்புகள் போராட்டங்களுக்காக நீங்க கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. தேவ பிள்ளைகளுடைய தலையில் இருக்கிற முடியெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறார். ஒரு முடிக்க கர்த்தர் உத்தரவாதம் பண்ணுவார். ஆனால் உங்க வாழ்க்கையில வந்த இழப்புகள் நன்மைக்கே, உங்க வாழ்க்கையில வந்த உபத்திரவங்கள் நன்மைக்கே, உங்க வாழ்க்கையில சில உறவுகளை கர்த்தர் அகற்றுகிறார் என்றால் அது நல்லதுக்கு. சில காரியங்களை உங்களை விட்டு அகற்றுகிறார், சில நஷ்டங்கள் வந்திருக்கிறது, சில இழப்புகள் வந்திருக்கிறது, அது நன்மைக்கே. நமக்கு தான் அது பெருசா இருக்கும். ஐயோ இது போயிடுச்சே, அது போயிடுச்சே, போன மாசம் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, கார் இவ்வளோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சே. நன்மைக்கே. தேவன் நன்மையானவைகளை கர்த்தர் செய்கிறார். ஹல்லேலூயா. சில நேரத்தில் பிசாசு நம்மளை ஒரு உலுக்கு உலுக்கி பார்ப்பான், நம்முடைய ஓட்டத்தையும் வேகத்தையும் கெடுப்பதற்காக, தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தையும் உறவுகளையும் கெடுப்பதற்காக, தேவனுக்காக ஊழியம் செய்கிறோம் இல்லையா, இதை கெடுப்பதற்காக, ஆண்டவருடைய சமூகத்துல நாம இன்னும் நெருங்க கூடாது என்பதற்காக சில பிரச்சனைகளை கொண்டு வருவான். நாம கண்டுகொள்ளவே கூடாது. நேற்று அப்படிதான் கண்டிப்பேடுல ஓப்பன் மீட்டிங் கன்வென்ஷன், நல்லா பெரிய மீட்டிங் கிரவுண்டில் வச்சிருக்கிறாங்க. போயிட்டு கார் நிறுத்தினேன், சர்ச் ஓரம் வெளியே கார் நிறுத்திட்டு ஸ்டேஜில் போய் உட்காந்துட்டேன். ஸ்டேஜில் உட்காடுறேன். கொஞ்ச நேரத்தில் கூப்பிட்டாங்க, உங்கள் காரை கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி விடுங்க. என்ன விஷயம்னு பார்த்தா காருக்கு நேராக தென்னை மரம், தென்னை மரத்து மேலே குரங்கு, குரங்கு கரெக்டாக தேங்காவை பிடுங்கி கரெக்டாக கண்ணாடி மேலே போட்டிருக்குது. Praise Lord, ஹல்லேலூயா. நான் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு செய்தி சமாதானமாக எடுக்கக்கூடாதுன்னு பிசாசு போராடுறான். அதுவும் குரங்கு வந்து உக்காந்துக்குதுன்னா அது தேவனுடைய சிஸ்டர்கிட்ட சொல்லலை. அவங்க சின்ன விஷயத்துக்கும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, உடனே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அவங்க ஆகிறது பார்த்தா நம்ம ஆயிடுவோம். அதனால் என்னங்கன்னு கேட்டாங்க, ஒன்றும் இல்லை உட்காருங்கன்னு. அப்போ அந்த இடத்துல நான் புரிந்து கொண்டேன், இந்த கண்ணாடி உடையுதுன்னா நம்ம சமாதானத்தை இழப்போம். ஊழியத்துக்குன்னு வந்து நிறுத்தணும். இப்போ தான் பல ஆயிரங்களை செலவு பண்ணி காரை ரெடி பண்ணியிருக்கிறோம். வந்து நிறுத்தினோடனே கண்ணாடி உடஞ்சி போச்சு. இவ்வளோ தாட்ஸ், எவ்வளோ எண்ணங்கள் அங்கே வந்து நான் சரியானபடி தேவனுடைய ஊழியத்தையும் வார்த்தையும் கொண்டு போகக்கூடாது என்பதுதான் பிசாசுடைய திட்டம். அல்லேலூயா. நான் கண்டுக்கவே இல்லையே, யோசித்தேன். மீட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு தான் யோசித்தேன். அது என்கிட்ட இருக்குது கண்ட்ரோல். உடனே உட்காந்து தலை மேலே கை வச்சு நான் அழக்கூடாது. அங்கே இருந்து பார்த்தேன், கண்ணாடி வந்துச்சா, சரி வேற மாற்றிக்கலாம். கண்ணாடி மாற்றுறதுக்கும் காசு கொடுக்குறது அவர் தான். கண்ணாடி உடைச்சாலும் கண்ணாடி மாற்றுறதுக்கு யார் தான் காசு கொடுக்க போகிறது? அவர் தான் கொடுக்க போகிறாரு, அவரே பார்த்துக்குவாருன்னு நேராக ஸ்டேஜுக்கு போயிட்டேன். நல்லா கவனிங்க, ஏன் இதை சொல்கிறேன்னா, சில இழப்புகள், சில நஷ்டங்கள், சில கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வருதுன்னா நாம தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் அனுமதிக்காம வராது.
நாம ஒரு போதும் அதை பற்றி ஃபீல் பண்ணின்னு ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சே அப்படின்னு உட்கார்ந்து இருக்க கூடாது. தேவன் அதுக்கு மாறா சொல்றாரு, உன் வாழ்க்கையில இழப்பா, உன் வாழ்க்கையில நீ துக்கத்து கொண்டிருக்கிறாயா? 16 வருஷம் ஒரு மனுஷன் தேசத்திற்காக பலியிடாம, தேவனை பார்த்து ஜெபிக்காம, தீர்க்க தரிசனம் சொல்லாம 16 வருஷம் துக்கத்து கொண்டிருக்கிறான். கர்த்தருக்கே கோவம் வந்துருச்சு. ஏன்பா 16 வருஷம் இவ்வளவு வருஷம் நீ துக்கத்தோடு இருக்கிறது என்ன? உன் கொம்பை கொண்டு வா, தைலத்தால் நிரப்பி கொண்டு வா. கர்த்தர் அதை அபிஷேகித்தார். ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. தேவன் பலப்படுத்தினார். உன் துக்கத்தை நான் மாத்துறேன், நீ இதுக்காக தானே துக்கித்துக் கொண்டிருக்கிற. இந்த சவுலுக்கு பதில் வேற ராஜாவை, தாவீதை நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறேன், உன் துக்கத்தை நான் மாற்றுறேன்னு சொல்லி கர்த்தர் சாமுவேலை அழைத்து அவன் கொம்பை தைலத்தால் நிரப்பினார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும். அது 10 வருட துக்கமா இருக்கலாம், 16 வருட துக்கமா இருக்கலாம், பிறந்திருந்த துக்கமா இருக்கலாம், அல்லது திருமணமானது துக்கமா இருக்கலாம், அல்லது சில வருடங்களாக சில துக்கங்கள், சில கண்ணீரை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் சில வருட உபத்திரவங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய பலனை, தம்முடைய ஆவியின் வல்லமையை உங்க மேல ஊற்றி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி அனுப்புவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். Praise the Lord. Hallelujah. இந்த சவுலுக்கும் சாமுவேலுக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஒரு 10 நிமிஷம் சொல்லிட்டு நான் செய்தியை முடிக்க விரும்புகிறேன். ஏன் இவ்வளவு துக்கப்பட்டான்? இந்த சாமுவேல் சவுலுக்கு என்னெல்லாம் செய்தார்? செய்தும் இவர் சாமுவேல் பேச்சை கேட்காம இவர் துரோகம் பண்ணதுனால அவர் துக்கத்தோட சாமுவேல் இருந்தார். இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் என்ன, இவர் எப்படி நேசித்தார் என்பதை ஒரு 3 குறிப்புகளை உங்க மத்தியில் சொல்றேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். வாசிங்க.
சாமுவேல் சவுலுக்கு பிரதியுத்தரமாக,
இது ராஜாவா அபிஷேகம் பண்ணுவதற்கு முன்னாடி, ராஜாவா செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி சாமுவேல் சவுலுக்கு பிரதியுத்தரமாக,
ஞானதிருஷ்டிக்காரன் நான்தான்,
ஞான திருஷ்டிக்காரன், அதாவது தீர்க்கதரிசி நான் தான்,
நீ எனக்கு முன்னே மேடையின் மேலே,
நீ எனக்கு முன்னே மேடையின் மேல் ஏறிப்போ, நீங்கள் இன்றைக்கு என்னோட போஜனம் பண்ண வேண்டும், நாளை காலமே நான் உன் இருதயத்தில் உள்ளது எல்லாவற்றையும் உனக்கு அறிவித்து உன்னை அனுப்பிவிடுவேன்.
நீங்கள் இன்றைக்கு என்னோட நாளை காலமே
நீங்கள் என்னோடு போஜனம் பண்ண வேண்டும். ஒரு சமஸ்த இஸ்ரவேலுக்கு பெரிய தீர்க்கதரிசி இவர் சாமுவேல். உலகத்தை கலக்குகிற தீர்க்கதரிசி, தீர்க்கதரிசிகளை பிரதான தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசி ஒரு சாதாரண கழுதையை தேடிக்கொண்டிருந்தவன், கழுதைக்கு பின்னாடி போய் கொண்டிருந்தவன், மாடுகளுக்கு பின்பாக போய் கொண்டிருந்த இவனை கூப்பிட்டு வாப்பா, என் கூட உட்கார்ந்து ஒரே இடத்துல சாப்பிடுவோம், நீ சாப்பிடு, நல்லா நம்ம ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிடுவோம், நான் உனக்கு சாப்பாடு கொடுக்கிறேன்னு சொல்லி இந்த சாமுவேல் சவுலை அழைத்து அவனுக்கு போஜனம் கொடுத்து அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அவன் தேடிக்கொண்டு வந்திருந்த கழுதையை கண்டுபிடிக்கவும் அவன் எதிர்காலத்தை ராஜாவாக அபிஷேகம் பண்ணவும் இந்த சவுலானை அழைத்தான். ஆனா இந்த சவுலுக்காக தான் சவுல் தான் சாமுவேலுக்கு விரோதமாய் தவறு செய்து, சாமுவேலுக்காக காத்திருக்காமல் தேவனுக்கு விரோதமாய் தவறு செய்து, இந்த சவுலுக்காக தான் சாமுவேல் 16 வருஷம் துக்கத்தோடு இருந்தார். இன்னைக்கு ஒருவேளை சவுலை போல உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தீங்களோ, யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்களோ, யாருக்கெல்லாம் உதவி செய்யணும்னு நினைச்சீங்களோ, அவங்களே உங்களுக்கு விரோதமாய் வந்திருக்கலாம். அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் வந்ததினாலும், அவர்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ததினாலும், அவர்கள் உங்களுக்கு நன்றி இல்லாமல் இருந்ததினாலும் இன்றைக்கு உங்க உள்ள துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். எனக்கு இல்லைனாலும் இவங்களுக்கு கொடுத்தனே, எனக்கு இல்லைனாலும் இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தனே, இவங்களுக்கு உதவி செய்தேனே, இவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன், இவங்களை எவ்வளோ நான் பார்த்துருக்கிறேன், இவங்களுக்கு எவ்வளோ பராமரிச்சிருக்கிறேன், ஆனால் இவர்கள் இப்படி எனக்கு துரோகம் செய்து விட்டார்களே என்று தேவ பிள்ளைகளை நீங்க துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். சாமுவேல் அப்படிதான் துக்கப்படுறார், துக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். கழுதை தேடி கொண்டிருந்தவன் இவனை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு இவனை அபிஷேகம் பண்ணி நீதான்பா இந்த சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜான்னு சொன்னோம், ஆனா இவன் துரோகம் பண்ணானேன்னு சொல்லி 16 வருஷம் துக்கத்தோடு இருந்தார். இன்றைக்கு ஒவ்வொருவரையும் பார்த்து தேவன் பேசுகிறார். நீங்கள் நன்மை செய்தவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்திருக்கலாம், பரவாயில்ல, நீங்க அந்த துரோகத்தை மறந்துடுங்க. அவர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கலாம், அதை மறந்து தேவ சமூகத்தில் அவர்களுக்காய் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களை பலப்படுத்தி ஒரு புதிய அபிஷேகத்தினாலும் புது அபிஷேக தைலத்தினாலும் கர்த்தர் நிரப்ப வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்பிக்கை துரோகம் என்பது எவ்வளவு பெரிய கஷ்டம் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னோடு கூட தாளத்தில் கையிடுகிறவனை என்னை காட்டி கொடுப்பான். 12 பேர் ஆண்டவரோடு கூட இருந்தாங்க. 3 வருஷம் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கிறான் 12 சீஷர்களும். அதுல யூதாஸ் ஒருத்தன். ஏசப்பா கூட சாப்பிட்டிருக்கிறான், இயேசு கிறிஸ்துவோடு கூட தூங்கி இருக்கிறான், இயேசு கிறிஸ்து எங்க போனாலும் அவருக்கு பின்னாடி நடந்திருக்கிறான். இயேசு கிறிஸ்து எங்க போனாலும் அவருக்கு என்ன கனமோ என்ன மரியாதையோ அதே மரியாதை தான் யூதாஸ்க்கும். ஒரு முறை வந்து கேட்குறாங்க, ஐயா, கிரேக்கர்கள் வந்து கேட்டாங்களாம், ஐயா நாங்கள் இயேசுவை பார்க்க வேண்டும். என்னவா ஐயா? யார் ஐயா?
ஆடு மேய்ச்சிருந்தவன், மாடு மேய்ச்சிருந்தவனும், மீன் பிடிச்சிருந்தவனும், அவன் ஒன்றுத்துக்கும் உதவாதவனும் கல்லாதவன், இவனுக்கு ஒன்றும் தெரியாது. யார் கூட சேர்ந்ததுனால ஐயா? இயேசு கிறிஸ்து கூட சேர்ந்ததுனால அவன் சொல்றான், ஐயா நாங்கள் இயேசுவை காண வேண்டும். சார், அவனுக்கு மரியாதை பாருங்க. இயேசுவோடு சேர்ந்த உடனே மரியாதை. இயேசு அவ்வளவு அவங்கள உயர்த்தி வைத்திருந்தார். ஒரு முறை இவங்க எல்லாம் வயல்வெளி வழியா நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. சீஷர்கள் எல்லாரும் போய் கொண்டிருக்கும் போது பரிசேயரும் சதுசேயரும் கேட்குறாங்க, நாங்கள் எல்லாம் உபவாசிக்கிறோமே, நாங்கள் எல்லாம் இதை பண்றோம், சாரி ஓய்வு நாளில் இவர்கள் பயிர் வழியாய் நடந்து போகும்போது பயிர்களை கொய்து சாப்பிட்றாங்களே, இது கரெக்டா? Praise Lord, ஆமென். அவங்க உபவாசிக்கிறது இல்லையே, இது கரெக்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆண்டவர் வந்து சீஷர்களை விட்டு கொடுக்கவே இல்லை. விட்டு கொடுக்காம சொல்றாரு, மணவாளன் கூட இருக்கிற வரைக்கும் அவங்க உபவாசிக்க மாட்டாங்க. மணவாளன் எடுத்துக்கொள்ளப்படும் போது அவங்க உபவாசிப்பாங்க. நீங்க எல்லாம் அவங்களெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது. கர்த்தர் விட்டு கொடுக்கவே இல்லை. ஆனால் அதே ஆண்டவர் சொல்கிறார், என்னோடு கூட தாளத்தில், அதாவது டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து இருக்கிறான், என் கூட சாப்பிடுறவன், என் தட்டுல சாப்பிடுறவன், நான் கொடுக்கிற அப்பத்தை சாப்பிடுறவன் என்னை காட்டி கொடுப்பான். உடனே எல்லாம் கேட்கிறான், நானா நானா நானா? எத்தனை பேர் கேட்டான் நானா நானான்னு? எத்தனை பேர் கேட்டான்? 12 சீசர்ல எத்தனை பேர் கேட்டான்? 12 பேரும் கேட்டான். அதுல ஒருத்தன் யூதாஸ், அவனே கேட்கறான் நானா? காட்டி கொடுக்க போறனே அவன் தான். அவன் கேட்கறான் நானா? இன்னைக்கு அப்படிப்பட்ட அந்த அளவுக்கு நம்மிடத்துல நம்பிக்கை பெற்ற மனிதர்கள் நமக்கு துரோகம் பண்ணிருக்கலாம். கர்த்தர் சொல்றார், நீ அதை மறந்துரு, நான் உன்னை பலப்படுத்துவேன். நீ அதை மறந்துரு, நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு கிருபைகளை தருவேன், நான் உன் கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் சொல்லுகிறார். Praise the Lord. Hallelujah. Sir, time இல்லை. அடுத்தது சாமுவேலுக்கும் இந்த சவுலுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், என்ன பண்ணாரு சாமுவேல் சவுலை? வாசிங்க அதே 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
சாமுவேல் சவுலையும் அவன் வேலைக்காரனையும்
சாமுவேல் சவுலையும் அவன் வேலைக்காரனையும் போஜன சாலைக்குள் அழைத்து கொண்டு போய் அவர்கள் அழைக்கப்பட்டவர்களுக்குள்ளே 30 பேரை இன்வைட் பண்ணியிருக்கிறார் சாமுவேல்.
போஜன சாலைக்குள் அவர்களை அழைக்கப்பட்ட தலைமையான இடத்திலே வைத்தான்.
அப்படிதானே? அடுத்தது வாசிங்க.
ஏறக்குறைய 30.
ஏறக்குறைய 30 பேராயிருந்தார்கள். 30 பேர் அங்க சாப்பாட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறார். யாரு? சாமுவேல். இப்ப யாரை தலைமையா வைக்கிறாருன்னா சவுலை. வாசித்து பாத்தீங்களா? அழைக்கப்பட்டவர்களுக்குள்ளே தலைமையான இடத்தில் வைத்தான். யாரு? சாமுவேல் சவுலை. சில நேரங்களில் நாம உயர்த்தினவர்கள் தலைமையில தூக்கி வச்சுக்குவோம் சிலரை. Praise the Lord. Hallelujah. ஏன்பா சர்ச்சுக்கு வரல? ஏமா சர்ச்சுக்கு வரல? குழந்தைக்கு சோறு ஊட்டின்னு இருந்தேன்.
சோறு ஊட்டும் போது சொல்லியே ஊட்டும், எப்பா நீ தான் எனக்கு கடைசி காலத்துல கஞ்சி ஊத்த போற. அல்லேலூயா சொல்லுவான். அல்லேலூயா. சர்ச்சுக்கு கூட போல, பிரேயருக்கு கூட போல, புள்ளைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்த, சோறு ஊட்டி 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 அவரை போட்டு பிரேயருக்கு போவாத, சர்ச்சுக்கு போவாத, தூங்கு ராஜா, பாஸ்டிங்லாம் இருக்காத, தூங்கு ராஜான்னு தட்டி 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 வளர்த்த. இன்னைக்கு வயசான பிறகு உன்னை எட்டி உடைக்குது. அல்லேலூயா. தலைமையான இடத்தில் வைத்தாய். சில நண்பர்களை, சில உறவுகளை, சில இடங்களில் சில பேரை தலைமையான இடத்தில் வைக்கிறோம். சில நேரங்களில் நம்மையே எட்டி உதைப்பார்கள், நமக்கு விரோதமாக எழும்புவார்கள், நம்மை ஏளனம் பண்ணுவார்கள். அதை பற்றி நீ கவலைப்படாத. அல்லேலூயா சொல்லுவான். அல்லேலூயா. யாரை தலைமையாக வைத்தோமோ, யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தோமோ, யாரை மலை போல் நம்பிக்கொண்டிருந்தோமோ, யார் இவன் தான் எனக்கு சாப்பாடு போடுவான், இவன் தான் எனக்கு கஞ்சி ஊற்றுவான், இவன் தான் என்னை பார்த்துக்குவான், இவன் தான் எனக்கு எல்லாம் செய்வான்னு சொல்லி தேவ பிள்ளைகளை எத்தனை பேரை நாம தலைமையில தூக்கி தலை மேல வச்சு ஆடணும். சில நேரத்தில் அவனே நம்மளை தட்டி விடுவான். பிரேயரால் கட்டுறதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் சொன்னாங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் இவ்வளோ தரேன், நான் அவ்வளோ தரேன். சொன்னவன் ஒருத்தனும் இந்த பக்கம் காணோம். அல்லேலூயா சொல்லுவான். அல்லேலூயா. ஒரு ஃபோன் கூட பண்ணல. நான் நினைச்சேன் இவர் சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு, எல்லாம் ஈஸியாக கட்டி முடிச்சிருவோம், எல்லாம் பண்ணிடுவோம், எல்லாம் செய்திருவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கர்த்தர் சமூகத்தில் ஜெபம் பண்ணும்போது கூட, பிரேயரால் தேவைகள் சந்திக்கப்படணும்னு ஜெபம் பண்ணும்போது கூட அந்த சொன்னவன் தான் முன்னாடி வந்து நிற்பான் பிரேயரில். ஓகே, இன்னைக்கு ஃபோன் பண்ணுவான், நாளைக்கு ஃபோன் பண்ணுவான், இன்னைக்கு செய்திருவாங்க, நாளைக்கு செய்திருவாங்க. ஒருத்தரும் செய்யலை. தேவன் தம்முடைய பிள்ளைகளை யாரை கொண்டு செய்ய வேண்டும் அவர்களை கொண்டு செய்தார். நல்லா கவனிங்க, இன்றைக்கு யாரை நாம் தலைமையாக, யாரை தலைமேல் தூக்கி வச்சு ஆடுறோமோ அவர்கள் நமக்கு விரோதமாக எழும்பி இருக்கலாம். அதை நினைச்சு நாம துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, உன் துக்கத்தை மறந்துரு, நீ தைல கொம்பை கொண்டு வா, நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இனி நீ யாரை தூக்கி வைக்கணுமோ அவங்கள தூக்கி வை. பைபிள் ஒரு வசனம் இருக்குது, அவர்தான் தலைவர், இயேசுதான் தலைவர். தலைவரை தலைமையில வைக்கணும். நாம சில நேரத்தில் தலைவரை பின்னாடி வச்சிட்டோம், மனுஷனை முன்னாடி வைக்கிறோம். இவர் பார்த்துக்குவாரு, அவர் பார்த்துக்குவாரு. மேனேஜர் சொல்லிட்டாரு கண்டிப்பா லோன் கொடுக்குறேன்னு. அதனால காலையில சாயங்காலம், காலையில சாயங்காலம் பேங்க் வாசல்லே போய் உக்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் அவர் சொல்லுவாரு, உனக்கு சிபில் ஸ்கோரும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா, உனக்கு ஏதோ ஒன்றும் வேலைக்கு ஆகாது, போய் வாப்பான்னுவாரு. நீ யாரை நம்புகிறாய்? யாரை தலைமேல் தூக்கி வைத்திருக்கிறாய்? யாரை இதுவரைக்கும் மலை போல் நம்பிக்கொண்டிருந்தாய்? கர்த்தர் அமைதியா இருப்பார். அவர்கள் உன்னை விட்டு விலகுகிற வரைக்கும், அது வரைக்கும் கர்த்தர் ஒன்றும் செய்ய மாட்டார். நாம என்னைக்கு மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து யாரை தலை போல நம்பிக்கொண்டிருக்கிறோமோ அப்ப நம்ம தலை அமைதியாயிடுவார்.
அல்லேலூயா சொல்லுவோம். நாம யாரை தலை போல நாம மலை போல நம்பிக்கொண்டிருக்கிறோமோ, அப்படியா நீ இவனையா நம்புற, நீ அவனையா நம்புற, நம்பு, நம்ம தலை அமைதி ஆயிடுவார். யாரு நம்ம தலை? ஆண்டவராகி தேவன், ஆண்டவராகி இயேசு. நீ அவனை தானே நம்புற, அவன் பார்த்துக்குவான். என்றைக்கு நாம் மனுஷனை நம்புறதை விட்டுட்டு கர்த்தர் மேல முழுமையான விசுவாசம் வைக்கிறோமோ அன்றைக்கு தான் கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய ஆரம்பிப்பார். விசுவாசிக்கிறவங்க சொல்லுங்க ஹல்லேலூயா. நான் சொல்றது உண்மைதான்னு சொல்றவங்க சொல்லுங்க ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ தலை மேல தூக்கி வச்சிருந்தவன் உனக்கு துரோகம் பண்ணிருக்கலாம், உன்னை விட்டு விலகி இருக்கலாம். உன்னை விட்டு விலகாத கர்த்தர் இன்னைக்கு அழைக்கிறார். உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா, நான் அதை அபிஷேகம் பண்ணுவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். Praise the Lord. Hallelujah. சரி, மூணாவது உடனே சொல்லி முடிக்க விரும்புறேன். அடுத்தது சாமுவேலுக்கும் சவுலுக்கும் இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் என்ன? 9ஆம் அதிகாரம் 23, 24 வாசிங்க பார்க்கலாம்.
பின்பு சாமுவேல்,
பின்பு சாமுவேல் சமையற்காரனை பார்த்து,
நான் உன் கையிலே ஒரு பங்கை
நான் உன் கையிலே ஒரு பங்கை கொடுத்து வைத்தேனே, அதை கொண்டு வந்து வை என்றான்.
வைத்தேனே, அதை கொண்டு வந்து வை. அப்பொழுது சமயக்காரன் ஒரு முன்னந்தொடையையும் அதனோடு இருந்ததையும் எடுத்துக்கொண்டு வந்து.
அப்போது சமையல்காரன் ஒரு முன்னந்தொடையும், சில நேரத்தில் சில சாமுவேல்கள் நமக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுக்காக சிலது ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு கொடுப்போம். Praise the Lord. நாமா ஹல்லேலூயா. யாரை நமக்கு இப்போ பத்மாமாக்கு ஆபிரகாமை தான் ரொம்ப பிடிக்கும். என் பேரன் வருவான், பேரன் வருவான், ஆபிரகாம் வருவான்னு மிச்சரையும் முறுக்கையும் மறைச்சு மறைச்சு வச்சு, மச்சான் கோச்சிக்காத, எக்ஸாம்பிளுக்கு நீ தான் மாட்டுவ. ஹல்லேலூயா. மறைச்சு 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 வச்சு எடுத்து கொடுப்பாங்க. இது போல எல்லார் வீட்லேயும் இருக்குது. எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஆள் இருப்பாங்க, எடுத்து வச்சிருவாங்க, மறைச்சு வச்சிருவாங்க, அவங்க வந்தோடனே கொடுப்பாங்க. இவர் என்ன பண்ணாரு, சாமுவேல் வேலைக்காரனை நோக்கி, நான் உங்ககிட்ட சொன்னேனேப்பா, உன் கையில ஒரு பங்கை கொடுத்து வைத்தேனே, அதை கொண்டு வந்து வை. அப்போது சமையற்காரன் ஒரு முன்னந்தொடையும் அதனோடு இருந்தது எடுத்துக்கொண்டு வந்து சவுலுக்கு முன்பாக வைத்தான். அப்போது சாமுவேல், இதோ இது உனக்குன்னு நான் எடுத்து வச்சேன், சாப்பிடுவா. அவ்வளோ அன்பு. Praise the Lord. ஹல்லேலூயா. நீங்க யாரு மேல ரொம்ப அன்பு வைக்கிறீங்களோ அவங்க சில நேரத்தில் நீங்க ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு கொடுப்பீங்க. மச்சான் உன்ன சொல்ல, உன் கதை முடிஞ்சிடுச்சு, என்ன இதுக்கப்புறம் வேற கதை. கவனிங்க, ஒலிக்க வச்சு ஒலிக்க வச்சு கொடுப்போம். அந்த ஒலிக்க வச்சு கொடுக்குற ஆள் தான் நமக்கு எதையும் கொடுக்காது. Praise the Lord. Hallelujah.
சில நேரத்தில் அன்பு அதிகமாகிறதுனால இது இவருக்கு, இது அவருக்கு, இது இப்படி அப்படின்னு. இவர் சாமுவேல் என்ன பண்ணாரு? இன்னைக்கு சப்ஜெக்ட் இப்படி இருக்குது, யாரும் கோச்சுக்குவானா. இன்னைக்கு சாமுவேல் என்ன பண்ணாரு? 30 பேர் உட்கார்ந்துருக்கிறான். 30 பேருக்கு முன்னம் தடை இல்லை, லெக் பீஸ் இல்லை. இவருக்கு மட்டும் லெக் பீஸ். முன்னந்தொடை, ஒரு ஆட்டு தொடையோ மாட்டு தொடையோ தெரியல, ஏதோ ஒன்று தொடையை எட்டுன்னு வந்து வச்சுக்கிறான். கோழி தொடலாம் இல்லை, ஆட்டு தொடையோ மாட்டு தொடையோ ஏதோ ஒரு தொடையை சமைச்சு எட்டுன்னு வந்து இந்தாப்பா சாப்பிடுன்னு. அவ்வளோ அன்பு, இவ்வளோ அன்பு காமிச்சவன் சாமுவேலுக்கு துரோகம் பண்ணா சாமுவேல் 16 வருஷம் துக்கத்தோடு இருந்தான். நீ அன்பு காண்பித்தவர்கள், நீ உண்மையாய் நேசித்தவர்கள் இன்றைக்கு உன்னை விட்டு விலகி இருக்கலாம். அது நிமித்தம் உன் உள்ளம் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நான் புறக்கணிச்சதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கொம்பை கொண்டு வா, தைலத்தால் நிரப்பி கொம்பை கொண்டு வா, நான் உன்னை அபிஷேகம் பண்ணுவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். ஹல்லேலூயா. 16ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை இப்ப வாசித்துருங்க, முடிக்க போறேன். 16ஆம் அதிகாரம் முதல் வசனம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவா இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி கொண்டு வா, நான் உன்னை பலப்படுத்துவேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு துக்கத்தோடு இருக்கிற தேவ பிள்ளையே, பல நேரங்களில் நம்பிக்கை துரோகத்தினாலும் இழப்புகளினாலும் பல நேரங்களில் நம்ம வாழ்க்கையில பல கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கிறதுனாலும் எத்தனையோ வருடம் ஏதோ ஒரு துக்கம் உங்களுக்குள்ள இருக்கலாம். நான் இவ்வளவு நேசித்த என் பிள்ளைகள், நான் இவ்வளவு நேசித்த என்னுடைய சொந்தங்கள், நான் இவ்வளவு நேசித்த என் நண்பர்கள், நான் இவ்வளவு நேசித்த இந்த உலகத்தின் மனிதர்கள் எனக்கு உண்மையாய் நேசிக்காமல் துரோகம் செய்கிறார்களே, உள்ளத்துல துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றார், உன் துக்கத்தை மாற்று. உன் துக்கத்தை மாற்றினால், உன் துக்கத்தை மறந்து என்கிட்ட வா, நான் உன்னை அபிஷேக தைலத்தால் நிரப்புவேன். சாமுவேல் தீர்க்கதரிசி அவங்க அம்மா பேசுறாங்க. யாரு? அன்னாள் சொல்றாங்க. 1 அதிகாரம் 1 சாமுவேல் 2 அதிகாரம் முதல் வசனத்துல வாசிங்க. அப்போது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூருகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. ஸோ கொம்பு என்று சொன்னா அது நம்முடைய பலனை காண்பிக்கிறது, நம்முடைய இருதயத்தை காண்பிக்கிறது. ஆண்டவர் சொல்றார், உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி கொண்டு வா, அதை நான் ஆசீர்வதிப்பேன். இன்றைக்கு நம்முடைய கொம்பை, நம்முடைய இருதயத்தை கர்த்தர் பலப்படுத்துகிறார், நம்முடைய வாழ்க்கையை பலப்படுத்துகிறார். இன்றைக்கு சவுலை போல எத்தனையோ பேர் நமக்கு விரோதமாய் எழும்பி இருக்கலாம். சவுலை போல எத்தனையோ பேர் நமக்கு விரோதமாய் நம்மை விட்டு போயிருக்கலாம். உன்னை விட்டு விலகாத தேவன் இன்றைக்கு உன்னை பலப்படுத்துவதற்கு அவர் வந்திருக்கிறார். நம்மை பலப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் எழும்பி நிற்போம். ஆண்டவரே, என் கொம்பை காண்டாமிருகத்துக்கொத்த கொம்பை போல ஆண்டவரை நிரப்புவீராக. ஆண்டவரே, என் கொம்பை தைலத்தால் அபிஷேகம் பண்ணுவீராக. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரும் நாளைக்கு எல்லாருடைய சபைக்கு கடந்து போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.